இவர் அப்பா மாலையில் மகன் காலையில் மாறி மாறி சந்திக்கிறீங்க, சதுரங்க விளையாட்டாக கூப்பிடுறீங்க, கேலோ இந்தியாவாக கூப்பிடுறீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி வெள்ளை கொ குடைங்கிறீங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு கொடி பலூன், ஆட்சிக்கு வந்துட்டா வெள்ளை குடை, எதிர்கட்சியாக இருக்கும்போது கோபேக் மோடி, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது welcome Modi. அதுக்கு விளக்கம் தான் இது அப்படின்னு எங்கள் ஐயா டிஆர் பாலு பேசுகிறதெல்லாம் இருக்குது. அது உங்களுக்கு தெரியும் தெரியுது நினைக்கிறேன். எல்லா வேலையும் அவங்க செஞ்சுட்டு பழியை நம்ம மேலே போடுறதான். ஆ இவன் வந்து சங்கி ஆயிட்டான், இவன் இதாயிட்டான். நம்ம எப்பவுமே எதிரி உன்னை பார்த்து கொலை நடுங்கிட்டான்னு வச்சுக்கிறீங்களேன், ஓயாமல் விமர்சனம் வச்சுக்கிறேன். நம்ம வந்து பதறக்கூடாது, சிதறக்கூடாது, ரசிக்கணும், அப்படியே சிரிக்கணும். அப்போ ஹிட்லர் சொல்கிறான், உன்னை அதிகமாக விமர்சிக்கிறானா பெருமைப்படுறா, அதுவும் ஒரு வித பாராட்டு தாண்டா, நீ யாரையோ பொறாமப்பட வச்சிருக்கீங்களடாங்கடா, விமர்சனமும் ஒரு வித பாராட்டு தாண்டா அப்படின்னு. உண்மையிலேயே நாம் பிஜேபியின் பி டீம் தான். ஏன்னா ஏ டீம் யாருன்னா அது திமுகவாக இருக்கிறதுனால மெயின் டீமே அவங்களாயிறதுனால மிச்ச டீமை நமக்கு தள்ளிடுறது.